இன்னைக்கு நாம் என்ன தியானிக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம், இதை தான் நம்ம தியானிக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கிறது. We all have a faith. விசுவாசம் நம்ம எல்லாத்துக்கும் இருக்கிறது. ஆனா அந்த விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்கு, வேதத்துல என்னென்ன விசுவாசங்கள் எல்லாம் இருக்கின்றன, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து தியானிச்சோம்னு சொன்னா அது நமக்கு பிரயோஜனமா இருக்கும். பெரும்பாலான விசுவாச பிள்ளைகள், பெரும்பாலான நபர்கள், ஏன் கர்த்தரை தவிர மற்ற மார்க்கத்திலும் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரிடத்திலும் ஒரு பொதுவான விசுவாசம் இருக்கிறது. எல்லார்கிட்டையும் ஒரு பொதுவான நம்பிக்கை இருக்கு. அதாவது தேவன் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதுக்கு அடுத்து நான் கடந்து வருகிறேன். எங்கள் தேவன் எங்கள் தேவைகளை சந்திப்பார். சரிங்களா? இதுதான் எல்லார்கிட்டும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான விசுவாசம். விசுவாசத்தினுடைய முதல் படி என்று சொல்லலாம். நாம இப்படி படிப்படியா போறோம். விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா நாம் என்ன செய்ய போறோம், அப்படியே கடந்து போக போகிறோம். சோ ஃபர்ஸ்ட் விசுவாசம் என்று சொன்னால் தேவன் நம்முடைய தேவைகளை என்ன செய்வார், சந்திப்பார் அப்படிங்கிறது மிக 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 அடிப்படையான எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விசுவாசம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து இதற்காக நமக்கு பல வார்த்தைகளை எழுதி கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாத்துக்கும் அடிக்கடி எடுத்து காண்பிக்கிறது மத்தேயு 6ஆம் அதிகாரம் 25வது வசனம் பாருங்க. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். யாரால் கவலைப்படாமல் இருக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். நல்லா கவனிங்க, இந்த தேவனிடத்துல நீங்க வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் இது மிக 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 அற்பமான ஒரு காரியம். இதற்காக நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீர்கள். இதுக்காக நீங்க சோர்ந்து போகாதீங்க. காக்கைகளை பாருங்க, ஆண்டவர் இவ்வளவு உதாரணங்களை எல்லாம் சொல்லி கொடுக்கிறார். இது மிக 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 அடிப்படையான ஒரு விசுவாசம். தேவன் என் தேவைகள் எல்லாம் என்ன பண்ணுவார், சந்திப்பார். மிக அடிப்படையான ஒரு விசுவாசம். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலும் இதை குறித்து நாம் வாசிக்க முடியும். 6வது வசனம் பாருங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத ஒரு காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் என்ன தருகிறார்? எஸ், பலன் அளிக்கக்கூடியவர். விசுவாசத்தினுடைய மிக அடிப்படையான ஒண்ணு என்னன்னு கேட்டா இந்த வசனம் தான். அங்க ரெண்டு முக்கியமான குறிப்பு இந்த வசனத்துல இருக்கு. விசுவாசத்தினுடைய அடிப்படை என்ன? 6வது வசனத்துல பாருங்க. தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் அவர் இருக்கிறார்ப்பா. நம்பர் 2, அவர் சும்மா இல்ல இருக்கிறாருன்னா குத்துக்கல்லாட்ட அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காரா? இல்ல, அவர் என்ன செய்கிறார்? பலனளிக்கிறவர். தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர். மறந்து போயிடாதீங்க. தேவன் கண்ணை மூடிட்டு இல்ல. He is not a stone. அவர் ஒரு கல்லோ மண்ணோ அல்ல. தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனா எங்க இருக்கிறாருன்னு தான் தெரியலீங்க. தேவன் ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் கண்ணு இருக்கா, என்னை பாக்குறாரா, எதுவுமே தெரியலீங்க. தேவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதோடு கூட நிறுத்தி கொள்ளாதீர்கள். தேவன் இருக்கிறார், தம்மை தேடுகிறவர்களுக்கு நிச்சயமாக அவர் பலனளிக்கக்கூடியவரா இருக்கிறார். தயவு செய்து இதுல எந்த உங்களுக்கு சந்தேகமும் வர வேண்டாம். அப்படி இல்லைன்னா தேவனை பின்பற்றுகிறவர்களுக்கு அர்த்தமே இல்லை. அண்ட சராசரத்தையும் படைத்த தேவன், இந்த நம்பிக்கை இல்லாம தேவன்கிட்ட நீங்க பிரியமா இருக்க முடியாது. சோ ஃபர்ஸ்ட், உலகத்தில் இருக்கிற எல்லா மதத்திலும் இந்த அடிப்படை நம்பிக்கை இருக்கிறது. தங்கள் தேவன் தங்கள் தேவைகளை என்ன பண்ணுவார்? சந்திப்பார் இருக்கு. தவறில்லை, நம் தேவைகளை சந்திக்கிற தேவன். நம்பர் 2, இதோடு கூட நாம நிறுத்திக் கொள்ளுவது இல்லை. தேவன் நம் தேவைகளை சந்திக்கிறவர் அப்படின்னு மட்டும் இல்ல, என் ஜெபத்தை கேட்கிறவர். அதாவது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? ஜெபம் என்பது ஸ்பெசிபிக்கா நாம ஒரு காரியத்தை தேவனிடத்துல சொல்றோம், அதை அவர் என்ன பண்ணுகிறார்? எனக்கு தருகிறார். ஆனா தேவைகள் அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பா தேவை. நம்ம எந்த பிள்ளையும் நம்ம கிட்ட எழுந்திருச்சு நாளைக்கு மதியம் எனக்கு எப்படியாவது சோறா கொடுத்துருங்க அப்படின்னு அழுது கதறி கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. என் தேவைகளை தேவன் சந்திக்கிறார், என் அடிப்படை தேவைகளை சந்திக்கிறார். என் அடிப்படை தேவைகளுக்காக ஜெபிக்க கூட வேண்டாம்னு சொல்லி தர்றாரு. நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஜெபிக்கிறதுனால தப்பு இல்லை, ஆனா அவர் ஏன் அதை சொல்லுகிறார் என்று சொன்னால் அது எனக்கு தெரியும்னு சொல்றாரு. லூக்கா புத்தகத்துல 12ஆம் அதிகாரத்தை பாருங்கள், 29வது வசனம். ஆகையால் என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்று நீங்கள் கேட்காமலும், நீங்க கேட்காம, no need to ask, டவுட் வேண்டாம் உங்களுக்கு. அவர் அப்படிதான் சொல்றாரு. எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம் அப்படின்னு சொன்னா மனிதனுக்கு தேவை ரெண்டே ரெண்டு, ஒண்ணு நீர், உணவு, திட ஆகாரம். அதை தான் அடிப்படையா வச்சுக்கிட்டாரு. தண்ணி வேணும். தண்ணி இல்லாம நாம ஒரு 3 நாள் 4 நாள் 5 நாள் கூட உயிர் வாழலாம். அடுத்து தண்ணியை குடிச்சுக்கிட்டு இன்னும் ஒரு 20 நாள் கூட உயிர் வாழலாம். ரொம்ப முக்கியமான தேவைகள். ஆனா அதை ரெண்டையும் நீ என்ன பண்ண வேண்டாம், கேட்க வேண்டாங்கிறார். நீ கேளாமலும் அதுக்காக எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். ஆனா ஒரு குரூப் இருக்கிறாங்க. 30வது வசனம், இவைகளை எல்லாம் உலகத்தார் விரும்பி தேடுகிறார்கள். நாடி தேடுகிறான்னா என்ன அர்த்தம்? விரும்பி அதுக்காக ஓடுறாங்க. ஆனா நீ இதை பத்தி கவலைப்படாத, இவைகள் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பிதாவானவர் அறிந்திருக்கிறார். இதை தப்பா புரிஞ்சுக்க கூடாது. அப்ப நான் வேலைக்கு போக தேவையில்லைன்னு நினைச்சுக்க கூடாது. அதான் பைபிளுடைய மகத்துவம். நீ இதுக்காக கவலைப்படாதன்னு தான் சொல்லி இருக்கே ஒழிய இதுக்காக வேலை செய்யாதன்னு சொல்லல. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருக்கா? கவலைப்படுதல் வேறு, அதுக்காக உழைத்தல் என்பது வேறு. நாம இதெல்லாம் வேலை செய்து அதுல நம்ம சாப்பிடும்படியாகத்தான் தேவன் என்னை படைத்திருக்கிறார். அதே சமயத்துல ஏதோ ஒரு சூழல் வருகிறது, திடீரென்று என்னால் வேலை செய்ய முடியல, நான் ஒரு மாதம் படுத்த படுக்கையாய் மாறிவிட்டேன், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நீங்க கவலையே வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்துடணும். என்னன்னா பாருங்க, 30வது வசனம், இவைகளை எல்லாம் உலகத்தார் என்ன செய்யறாங்க? அந்த உலகத்தாருக்கு இந்த வசனம் பொருந்தாது, உலகத்தாருக்கு இது இல்லை. அப்ப நீங்க அங்க இருந்தீங்கன்னா அப்படியே எந்திரிச்சு என்ன பண்ணிருங்க, இங்க வந்துருங்க, என் பக்கம் வாங்க, ஆண்டவர் அழைக்கிறார். ஆனா தேவனுடைய நோக்கம் இதல்ல. அன்றாட தேவைகளை நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே கடைசி வரைக்கும் வைப்பது தேவ நோக்கம் அல்ல. அவர் சாப்பாடை கொடுப்பது வேற ஒரு நோக்கத்திற்கு, வேற ஒரு காரியத்திற்கு. அப்ப இத நம்ம அடிப்படை விசுவாசம் என்று சொல்லுகிறோம். நம்பர் 2, ஸ்பெசிபிக்கா தேவன் எனக்கு இன்னொரு ஒரு அற்புதத்தை செய்யக்கூடியவரா இருக்கிறார், இறங்கக்கூடியவரா இருக்கிறார். அது என்ன விசுவாசம் என்று கேட்டால், நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நான் அதை என்ன செய்கிறேன், கேட்கிறேன். விசுவாசத்தோட நான் ஜெபிக்கிறோம் பாத்தீங்களா, அதை ஆண்டவர் என்ன செய்கிறார், கேட்கிறார். நம்ம அடிக்கடி ஜெபத்தை குறித்து சொல்லும்போது இந்த 3 விஷயத்தை சொல்லுவோம். அதாவது என்னன்னா, சிக்னல்ல 3 கலர் இருக்கும், அதைத்தான் ஒப்பிட்டு எல்லா இடத்துலையும் பேசுவார்கள். இந்த 3 ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தேவன்ட்ட நாம போகும் பொழுது அங்க அவர் 3 சிக்னலோட காத்துக்கிட்டு இருப்பாரு. திடீர்னு ரெட் சிக்னலை போட்டு விட்டுருவாரு. ஏன்னா நான் கேட்ட விஷயம் எனக்கே ஆபத்து, ஆண்டவருக்கு ஆபத்து இல்லை, யாருக்கு ஆபத்து? எனக்கே ஆபத்தா இருக்கலாம். உடனே அவர் அங்கிருந்து எதை அனுப்புவார்? ரெட் சிக்னல் அனுப்பிடுவார். சில சமயம் நான் கேட்டது கரெக்டா தான் இருக்கும், ஆனா கொஞ்ச காலம் நான் என்ன செய்யணும்? வெயிட் பண்ணணும். எப்படி எங்க வீட்டுல 5வதுல நான் சைக்கிள் கேட்டு எப்ப கொடுத்தாங்க? 10வதுல வாங்கி கொடுத்தாங்க. அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கு? அப்ப எனக்கு தேவையில்லை. அப்ப ஆண்டவர் எந்த சிக்னல் அனுப்புவாரு? ஒரு எல்லோ சிக்னலை அனுப்புறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, அவ்வளவுதான். சில விஷயங்கள் உடனடியே கிராண்ட் பண்ணிடுறாரு, கிரீன். சரியா? அப்ப ரெட் சிக்னல் விழுந்ததை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது, அதுக்காக சண்டை போட தேவையில்லை. ஏதோ ஒரு நோக்கத்திற்கு எங்க அம்மாவும் அப்பாவும் வேணான்னு சொல்லி இருக்கிறாங்க. நம்ம வீட்டுல சின்ன பிள்ளைகிட்ட ஏதாவது பிளேடு கேட்டா நம்ம கொடுக்க போறோமா? கொடுக்க மாட்டோம். நோன்னு சொல்லிடுவோம், கொடுக்க மாட்டோம். அப்ப ரெட் சிக்னலை தான் தருவோம். அதே மாதிரிதான் என் பரமபிதா ஏதோ ஒரு காரணத்திற்கு வேணான்னு சொல்லிட்டார். என் முல்லை எடுத்து போடுங்கள் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவர்கிட்ட எத்தனை முறை ஜெபிக்கிறார்? 3 முறை ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எதை கொடுத்துட்டாரு? இல்ல இல்ல நோ அப்படின்னு சொல்லிட்டாரு. மோசே ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, என்னை எப்படியாவது என்ன பண்ணுங்க, கானான் தேசத்துக்குள்ள அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நோ சொல்லி இருக்கிறாரு. எஸ் சொல்லி நிறைய பாக்குறோம், நிறைய எஸ் சொல்லப்பட்டிருக்கு, ஆமாங்கிற இது இருக்கு. அதுக்கு நாம எடுத்து காண்பிக்க வேண்டிய நேரமே இதே இல்லை, அதுக்கு வந்து நிறைய ஆயிரும். ஆனா நோ சொல்லி இருக்கிறாரு. ஆனா நிறைய பேர் நாம என்ன நினைச்சுக்கிறோம், ஆண்டவர் நோன்னு சொன்னா ரொம்ப விசுவாசிச்சா அதை என்னன்னு மாத்திடுவாரு அப்படின்னு நாம நினைச்சுக்கிறோம். அதுதான் இல்லை. சபிக்கும் பொழுது அவர் என்ன செய்யற? விடல. இதை விட ஒண்ணு என்னன்னா, எலியான்னு ஒரு பெரிய தீர்க்கதரிசி இருந்தாரு. அவர் ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணாரு? என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். கடைசி வரைக்கும் பார்த்தா அவர் சாகவே இல்லை, அப்படியே உயிரோட என்ன செய்யப்பட்டார்? மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவருடைய ஜெபம் கடைசி வரைக்கும் கேட்கப்படவே இல்லை. சாதாரண மனுஷன் சாகிற மாதிரி கூட அவர் என்ன செய்யல, சாகவில்லை. ஐயோ போதும், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். இதே மாதிரி ஒரு ஆளு நான் செத்தா நல்லா இருக்குன்னு சொன்னாரு. யாரு? இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். யோனா உண்மையிலே மனதறிந்து அதை சொல்லல, அந்த புலம்பல்ல நான் செத்தா நல்லா இருக்கும். இதே மாதிரி புலம்பிய ஒரு நபரும் வேதத்தில் இருக்கிறார். யார்? நான் கருவறையிலே மரித்து போயிருந்தால் நன்றாக இருக்கும். சில வேளைகள்ல நாம அதீத பிரச்சனையின் மத்தியில நாம என்ன செய்வோம்னா புலம்ப ஆரம்பிப்போம். என்ன பேசுறோம்னு தெரியாம என்ன பண்ணுவோம்? பேசுவோம். இப்படி ஒவ்வொரு பேச்சையும் ஆண்டவர் கேட்டு எனக்கு உன்னுடைய விருப்பத்தின்படி ஆக கிடக்குது மகனேன்னு சொன்னா நீங்கள் நானும் உயிரோட இருக்க முடியுமா? இப்ப உங்களுக்கு புரியுதா? தேவன் வந்து நம்ம கேட்கறதையெல்லாம் ஓகேன்னு சொல்லுகிறவர் அல்ல. ஏன்னா அவர் உண்மையிலே தேவனா இருக்கிறதுனால. நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைகள் வந்து என்ன ஏன் பத்தீங்க, என்னைய பிறந்தவனே கொன்னு போட்டிருக்கலாமே, ஒரு வேதனையின் விரக்தியில அப்படி சொல்லு, ஐயோ தெரியாம வளர்த்துட்டேன், இவன் வாப்பா இப்ப கொன்னு போட்டுறேன், உன் வார்த்தையின்படி ஆக கடவுதுன்னு இப்ப நம்ம கொன்னு போடுறோம்னு எப்படி இருக்கும்? நீ சொன்ன பிரகாரம் தான். அப்ப நாம அவங்கள சரியா புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அவங்க ஏதோ ஒரு விரக்தியில என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, வந்து சொல்றாங்க. சாதாரண மனிதன் நானே புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப தேவனுடைய சமூகத்துல போய் நாம ஜெபிக்கும் பொழுது விசுவாசத்தோட ஜெபிக்கிறோம். ஆனாலும் அவர் பார்க்கிறார், இவன் புலம்புறானா உண்மையிலேயா, எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவரா இருக்கிறார். எனக்கு அது தேவையா தேவை இல்லையா, அதன் அடிப்படையில பதில் கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். அதனாலதான் ஜெபத்தை குறித்து சீஷர்கள் நமக்கு கற்றுத்தரும் பொழுது, அப்பா வந்து பிள்ளை ஒரு சாப்பாடை கேட்டா பாம்பை கொடுக்க முடியுமா? அல்லது பிள்ளைகளே பாம்பை கேட்கிறாங்க, அப்படியே அந்த அப்பா அதை கொடுத்து விடுவாரா? இல்ல. ஏன்னா அவர் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். சோ நம்பர் 1 விசுவாசம், தேவனின் தேவைகளை சந்திப்பார். நம்பர் 2 விசுவாசம், என் ஜெபத்தை அவர் என்ன செய்கிறார்? கேட்கிறார். அது மாத்திரமல்ல, என் ஜெபத்திற்கு எது சரியோ அந்த பதிலை தருகிறார். அதுதான் முக்கியம். நான் கேட்கிறதையெல்லாம் கேட்டா அது பயங்கர ஆபத்து. எனக்கு எது தேவையோ அதை தருகிறார். அதை மீறி நான் சண்டை போடும் பொழுதுதான் பிரச்சனையாகுது. இஸ்ரவேலர்கள் அதை மீறி சண்டை போட்டாங்க, எங்களுக்கு வேணும்னு ஒத்த காலில் நின்னாங்க. அங்கதான் பிரச்சனை வந்து சேர்ந்தது. இப்ப நாம யோசிக்கணும். நம்பர் 3, என்னுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்கிறதுன்னு பார்த்தா, நீங்க பாருங்க, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 29வது வசனம் பாருங்க. விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். அதுக்கப்புறம் பாருங்க 30வது வசனம், விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணம் என்னாச்சு? 7 நாள் சுத்தி வந்து அந்த மதில் என்ன செய்தது? விழுந்தது. இப்படி நிறைய வந்து விசுவாசத்தினால பல சாதனைகளை செய்திருக்கிறார்கள். 32வது வசனம் பாருங்க. பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து விவரம் சொல்லணுமா? காலம் போதாது. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்கு தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை என்ன செய்தார்கள்? அடைத்தார்கள். இது அடுத்த ஒரு படி. இந்த விசுவாசம் என்பது சில சாதனைகளை செய்தல், சில அற்புதங்களை செய்தல். புதிய ஏற்பாட்டுல வாசிக்கிறோம், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. ஆண்டவர் அவர்கள் மூலமாய் சில அடையாளங்களை செய்து காண்பித்தார், அற்புதங்களை செய்து காண்பித்தார். இன்றைக்கு இருக்கிற அறிவியல் அற்புதத்தை நம்புறதில்லை. கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, அது எப்படி அற்புதம் நடக்கும்? வாய்ப்பே இல்லையே, கடவுள் எப்படிங்க அற்புதம் செய்ய முடியும்?
இன்னைக்கு கூட கிறிஸ்தவத்துல ஒரு பிரிவு இருக்கிறது, லிபரலிசம். அதுல ஒரு குரூப் ரொம்ப ஹைப்பர் ரேஞ்சுக்கு பேசுவாங்க. லிபரலிசத்துல நிறைய பிரிவுகள் இருக்கிறது. அவங்க என்ன நம்புறாங்கன்னா, வேதாகமத்துல எல்லாம் அற்புதமே கிடையாதுன்னு நம்புறாங்க. ஆண்டவர் என்ன பண்ணாராமா, யாரோ ஒருத்தருக்கு வந்து வாய் பேச முடியலன்னா அவங்க வந்து அவங்கள அப்படியே உற்சாகப்படுத்தி எதையாவது ஒன்ன பேசி அவங்கள தூண்டி விட்ட உடனே அவங்க வந்து அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு அப்படி பேசிட்டாங்க. ஆனா அது உண்மையில அங்க என்ன நடக்கல, அற்புதம்லாம் நடக்கலைங்க. அப்புறம் சிவந்த சமுத்திரத்தை நடந்தாங்களே, அது வேற ஒண்ணும் இல்ல, அது வந்து அன்னைக்கு காத்து சில சமயம் அடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா கடல் உள்வாங்கும். அன்னைக்கு யதார்த்தமா கடல் உள்வாங்கி இருந்தது. அதை இவங்க என்ன நம்பிட்டாங்க, அற்புதம் நம்பிட்டாங்க. ஆண்டவர் எப்பயும் அப்படிலாம் செய்ய மாட்டாரு, அற்புதங்கள்லாம் கிடையாது. அதனால இப்ப பாருங்க, அற்புதம்லாம் ஒண்ணும் கிடையாது. நிறைய பேர் இதை நம்பிட்டு இருக்கிறாங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களே அற்புதங்கள்லாம் நடக்க வாய்ப்பில்லை என்று நம்புகிறார்கள். நான் சொல்லுகிறேன், அற்புதம் என்று சொன்னாலே இயற்கைக்கு மாறாக நடக்கக்கூடியவைகள், இயற்கைக்கு உட்பட்டு நடக்கக்கூடியவைகள் யதார்த்தமானவைகள், அற்புதம் அல்ல. அதை நம்ம அற்புதம் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு திடீர்னு லாட்ரி விழுந்து விட்டது, 10 கோடி விழுந்து விட்டது, அது அற்புதமா? கிடையாது. அது ஒரு சாதாரண ஒரு இயற்கை, அவ்வளவுதான். கண்டிப்பா அவருக்கு விழுகலைன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு என்ன செய்யும், விழுகும். ஒருத்தர் லாட்ரி டிக்கெட்டே வாங்காம திடீர்னு 10 கோடி வந்துருச்சுன்னா அவர் வீட்டுல வந்து கூரையை பிச்சு கொண்டு ஒண்ணு கொட்டி விட்டா அது அற்புதம். அப்ப அற்புதங்கள் என்பது இயற்கைக்கு மாறாய் நடக்கக்கூடியவைகள், இயற்கை நியதிக்கு மாறா நடக்கும். தேவன் இயற்கைக்கு மாறானவைகளை சில வேளைகளிலே செய்கிறவராய் இருக்கிறார். எப்படி அவரால் செய்ய முடியுது? நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, எப்படிங்க தேவனால மட்டும் இயற்கைக்கு மாறா செய்யறாரு? ஒரு பழத்தை தூக்கி போட்டா புவியீர்ப்பு விசை, அந்த நம்ம தூக்கி போடுற விசை இருக்கிற வரைக்கும் அது மேல போகும். ஒரு இடத்துல போய் நின்று திரும்ப என்ன செஞ்சிடும், கீழே வர ஆரம்பிக்கிறது. ஏன்னா புவியீர்ப்பு விசை இருக்கிறது. இது இயற்கை. இதற்கு நேர் மாறாக ஒரு பழத்தை தூக்கி எறிகிறோம், போய்கிட்டே இருக்கு. அது ஆச்சரியம். ஏன்னா இயற்கைக்கு நேர்மாறா நடந்துகிட்டு இருக்கு, அது அற்புதம். என்னங்க இயற்கைக்கு நேர்மாறா நடக்குது? ராக்கெட் இங்க இருந்து அனுப்புறாங்க, அது இயற்கைக்கு நேர்மாறா போன மாதிரி தெரிந்தாலும் இயற்கையின் அடிப்படையில தான் போகுது. ஏன்னா கீழே என்ன வச்சிருக்கிறாங்க, ஒரு எரி சக்தி. அது என்ன செய்யுதுன்னா புவியீர்ப்பு விசையை எதிர்த்து கொண்டு போக அது ரொம்ப தூரம் வரைக்கும் உதவி செய்யுது. இப்ப தேவன் மட்டும் எப்படி இயற்கை விதிகளுக்கு மாறி செயல்படுகிறார்? சில இடங்களிலே அற்புதங்களை எப்படி அவரால் செய்ய முடியுது? எப்படி செய்ய முடியுதுன்னா இயற்கை சட்ட விதிகளை அவர் என்ன செய்திருக்கிறார், படைத்திருக்கிறார். இப்படி மேல தூக்கி போட்டா மேல போகணும், புவி ஈர்ப்பு விசைனா அது கீழே வரணும். இந்த சட்டங்களை எழுதியதே யார்? தேவன். அவரால் இதற்கு மாறான சட்டங்களையும் என்ன செய்ய முடியும், எழுத முடியும். நீங்க செவ்வாய் கிரகத்துக்கு போனீங்கன்னா இப்ப நாம இங்கிருந்து எவ்வளவு தூரம் நடக்கிறோமோ அதை விட அதிகமாக நீங்கள் ஒரு 8 வச்சீங்கன்னா அப்படி தாண்டி போயிருவீங்க. ஏன்னா அங்க புவியீர்ப்பு விசை கொஞ்சம் குறைவு. நீங்க வியாழன் கோளுக்கு போறீங்க. வியாழன் கோள்ல நீங்க நடக்க முடியாது. ஒரு கால் நீங்க இப்படி எடுத்து வைக்கணும்னா அது அதிகப்படியான புவியீர்ப்பு விசையா இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு தான் ஒரு காலை என்ன செய்யணும், எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு இடத்திலும் அங்க இருக்கக்கூடிய இயற்கை விதி என்ன செய்கிறது, மாறுகிறது. நீங்க போய் வியாழன் கோள்ல உங்களுடைய எடையை பார்த்தீங்கன்னா 1000 கிலோ இருப்பீங்க, 1000 kg இருப்பீங்க. இப்போ உங்க கிலோ 100ன்னு வைங்க, அங்க போனா எவ்வளவு வெயிட் காமிக்கும், 1000 காமிக்கும். ஏன்னா அவ்வளவு தூரம் அது என்ன செய்கிறது, இழுக்குது. உங்களை போட்டு யாராவது போட்டு அமுக்குனா எப்படி இருக்கும், அப்படி இருக்கு. இது போன்ற இயற்கை விதிகளை எழுதியது தேவன் என்று சொன்னால் இயற்கைக்கு மாறான விதிகளை அவரால் என்ன செய்ய முடியும், எழுத முடியுமா முடியாதா? முடியும். அதை எப்பயுமே அவர் செயல்முறைப்படுத்துவதில்லை. தன்னை நிரூபிக்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதை காண்பிக்க சில இடங்களிலே அப்படிப்பட்ட விதிகளை காண்பிக்கிறார். அந்த தேவனை விசுவாசிக்கிறவர்கள் அது போன்ற அற்புதங்களை தங்கள் வாழ்க்கையில் என்ன செய்கிறார்கள், பார்க்கிறார்கள். எப்பயுமே 24 மணி நேரம் தேவன் அதை செஞ்சுக்கிட்டு இல்லை. நாம அது யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை வாழுவதல்ல நம்ம நோக்கம். அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்தவங்க எல்லாம் இந்த இயற்கை நிதிகளுக்கு உட்படாதவர்கள்ங்க. அப்படி இல்லை, வெரி ரேர். எங்கேயாவது ஒரு சில சமயத்துல நம் விசுவாசத்தை வலுப்படுத்த தேவன் என்ன செய்கிறார், அந்த இயற்கை நிதிகளுக்கு அப்பாற்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையில சில அற்புதங்களை செய்யக்கூடியவராய் இருப்பார். அந்த விசுவாசமும் நமக்கு தேவை என்று சொல்லுகிறேன். அன்னைக்கு எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல தேவன் இப்ப கூட என் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்கிற அபரிமிதமான விசுவாசம். கடைசி நேரத்துல சிங்கக்குள்ள தூக்கி போட்டாங்க, அவங்க அமைதியா இருக்கிறாங்க. கர்த்தர் இப்ப கூட எங்களை என்ன செய்ய முடியும், காப்பாற்ற முடியும். காப்பாத்தாம போனாலும் don't care about இட்னு சொல்லிட்டாங்க. ஆனால் காப்பாற்ற முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை அங்கே இருந்தது. ஆனா நாம என்ன செஞ்சிடறோம் தெரியுங்களா? அந்த கடைசி நேரத்துல நம்ம தேவன் மேல் வைக்கக்கூடிய எல்லா விசுவாசத்தையும் விட்டு விடுகிறோம். நம்ம நண்பர்களை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கோம். நம்ம வேலை செய்யற இடத்துல நம்மளுடைய மூத்த அதிகாரிகளிடத்துல வைக்கக்கூடிய நம்பிக்கையை கூட கர்த்தரிடத்துல வைக்கல. எப்படியாவது அட்வான்ஸ் காசை வாங்கியாவது என் பிரச்சனைகளை நான் சரி செய்து விடுவேன், அவர் எனக்கு அட்வான்ஸ் காசு தருவார்னு அவர் மேல வைக்கிற நம்பிக்கை கூட யார் மேல இல்ல, தேவன் மேல இல்ல. தேவனை நாம் அவமானப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. தேவன் அனுமதிச்சாதான் அந்த அட்வான்ஸ் காசே கிடைக்கும். அங்கிருந்தே தேவனே அந்த அற்புதத்தை செய்ய முடியும், இல்லை என்று சொல்லல. ஆனால் நம்மளுடைய விசுவாசம் அடுத்த கட்டத்திற்கு வளரட்டும் என்று சொல்லுகிறார்.